எங்கும் சக்தியாய் எதிலும் சக்தியாய் நவராத்திரி நாயகியாய் பார்வதி உன் தரிசனமே. பல பல ரூபங்கள் பல பல நாமங்கள் அத்தனையும் பிரம்மத்தின் வடிவம்தான். ஹிமவான் மகளாய் அவதாரம் செய்தாய், சிவனை வேண்டி தவமும் நீ செய்தாய். சக்தியும் சிவமும் தான் ஒன்றே என்று சிவசக்தி ஐக்கிய ஸ்வரூபத்தை தந்தாய். ஒன்றே பிரம்மம் என்பதையும் உணர்த்தினாய். எங்கும் சக்தியாய் எதிலும் சக்தியாய் நவராத்திரி நாயகியாய் பார்வதி உன் தரிசனமே. நவராத்திரி முதல் 3 நாட்களிலே துர்க்கையாய் துஷ்டரை அழித்திடும் மாபெரும் சக்தியாய் வெற்றிகள் தந்திடும் சக்தியும் நீதானே. வேண்டுவோர் வேண்டிடும் வரங்களை தருவாயே, பக்தர்கள் மனதின் துயரை தீர்ப்பாயே. எங்கும் சக்தியாய் எதிலும் சக்தியாய் நவராத்திரி நாயகியாய் பார்வதி உன் தரிசனமே. நவராத்திரி நாயகியாய் பார்வதி உன் தரிசனமே. பார்வதி உன் தரிசனமே. பார்வதி உன் தரிசனமே. பார்வதி உன் தரிசனமே.